Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா சண்டே vlog தாங்க. சண்டே பார்த்தீங்கன்னா மார்னிங் என்னென்ன வேலை பார்த்தோம், ஸோ சண்டே எங்களுக்கு எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே ஆனால் மார்னிங்ஸ் லேட்டாக தாங்க எந்திரிப்போம். என்னென்னா வந்து சண்டே டைமில் தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியும். மற்ற நாள்லலாம் உங்களுக்கே தெரியும், பசங்களை சீக்கிரம் எழுப்பி ஸ்கூலுக்கு அனுப்பவே கரெக்டாக இருக்கும் டைமு. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு வந்து என்னடா ஆம்லேட் போட்டுட்ருக்கேன்னு நினைக்காதீங்க. என்னென்னா வந்து பாஸ்தா தாங்க செஞ்சேன். ஸோ பசங்க கேட்டாங்கன்னு அவங்களுக்காக செஞ்சேன். அதில் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி போட்டால் பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி தாங்க செஞ்சிட்ருக்கேன். ஒரு சில பேர் வந்து பாஸ்தா செய்யும்போது ஆம்லேட் வந்து உடச்சி ஊற்றிடுவாங்க. என் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், ஆம்லேட் போட்டுட்டு அதுக்கப்புறமா பாருங்கள் இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேங்க. இந்த பாஸ்தா வந்து ரொம்ப ரேராக தான் செய்வேன், அடிக்கடிக்கு செய்ய மாட்டேங்க. ஸோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து இது தாங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காஞ்ச தேங்காய்லாம் இருந்ததுங்க. ஸோ அதை தான் உரிச்சிட்ருக்காங்க. ஸோ எதுக்கு உரிச்சிட்ருக்காங்கன்னா, இப்போ ஊருக்கு போனால் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அங்கே தேங்காய் இருக்குது. இந்த தேங்காவும் எடுத்துகிட்டு போயிட்டு தேங்காய் எண்ணெய் ஆடை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ என்னென்னா வந்து இங்கே பாருங்கள், கொப்பரைக்காவாக ஆயிடுச்சு. அதுக்காக தாங்க உரித்து எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், ரித்திக்கும் அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே உரித்து எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கொப்பரைக்காய் பாருங்கள். ஸோ இதை பார்த்தீங்கன்னா என் ஊருக்கு எடுத்துகிட்டு போனால் இன்னும் கொஞ்சம் தேங்காய் வந்து உரிச்சிட்டு அதில் வந்து சேர்த்து நம்ம எண்ணெய் அடிக்கலான்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்து வச்சுக்கிறேன். ஊருக்கு போகும்போது மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ தேங்காய் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அவ்வளோதாங்க, இந்த வேலை முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு என்ன வேலை செய்கிறோம்னு பாருங்கள்.
ஸோ அது இல்லாமல் அவங்களுக்கு ஸ்நாக்ஸு, ஸோ நிறைய வாங்கும்போது எனக்கு அந்த ஒரே பத்தலை.
அது சைடில் வச்சுருங்க.
பத்தலை குழந்தைங்களுக்கு நிறைய ஃபுட்டு வந்து ஹெல்த்தை பொறுத்து
போடுங்க, அப்படியே போட்டு டப்பாவில் கொட்டிக்கலாம்.
கஷ்டமா இருக்கு சார்.
இப்போ சாப்பாட்டுக்கு பிரிக்கணுமா?
இல்லை இருக்கு, வேண்டாம். நெக்ஸ்ட்டு சமைக்க தாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மதியான சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா நாட்டுக்கோழியும் அதுக்கப்புறமா இது வந்து ஆட்டு ஈரலுங்க. ஸோ ஆட்டு ஈரல் வந்து நான் ஊரில் சமைச்சிருக்கேன், ஆனால் இங்கே சமைச்சதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. அவ்வளோதாங்க, சமையலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இது எப்பயும் போல் குழம்பு வச்சுட்டு ஆட்டு ஈரல் வந்து கிரேவி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் வாங்கி கொடுத்துட்டு அவர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. செடிக்கு வந்து மருந்தடிக்கிறது தான். ஸோ இங்கே பாருங்கள், இந்த செடிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடிச்சிட்ருக்காங்க. ஏன்னா வந்து என்னதான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணாலும் செடிங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு வருதுங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கடையில் வந்து என்ன செடின்னு அதுக்கேற்ற மாதிரி சொல்லி மருந்து வாங்கிட்டு வரணுங்க. அவங்க வந்து எந்த அளவு ஊற்றணும், அதில் வந்து எவ்வளோ தண்ணி கலக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செடியில் அடிக்கணுங்க.
அவர் அந்த வேலையை பார்த்துட்ருக்காரு. நான் வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ குழம்பு வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈரலை பார்த்தீங்கன்னா கிரேவி மாதிரி தாங்க செஞ்சிட்ருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.